முன்னெப்போதும் செய்யப்படாதது இப்பொழுது செய்யப்படும், பயப்படாதே. நெகேமியா எட்டு பதினேழு. இந்த பிரகாரமாக சிறையிருப்பிலிருந்து திரும்பி வந்தவர்களின் சபையார் எல்லாரும் கூடாரங்களை போட்டு கூடாரங்களில் குடியிருந்தார்கள். இப்படியே நூனின் குமாரனாகிய யோசுவாவின் நாட்கள் முதல் அந்நாள் மட்டும் இஸ்ரவேல் புத்திரர் செய்யாதிருந்து இப்பொழுது செய்தபடியால் மிகுந்த சந்தோஷம் உண்டாயிருந்தது. இஸ்ரவேல் புத்திரருக்கு முன்னெப்பொழுதும் இல்லாத அளவிற்கு இப்போது மிகுந்த சந்தோஷம் உண்டாயிருந்தது. அவ்வளவு பெரிய மிகுந்த சந்தோஷத்தை உண்டாக்கியவர் கர்த்தராகிய தேவன். அவர்கள் செங்கடலை கடந்தபோது இல்லாத சந்தோஷம், யோர்தானை கடந்தபோது இல்லாத சந்தோஷம், யோசுவாவின் காலத்தில் கானான் தேசத்தை சுதந்தரித்து நிலங்களை பங்கிட்டு கொண்டபோது கிடைக்காத சந்தோஷம் இப்போது கிடைப்பதற்கு அப்படி என்ன பெரிய காரியம் உண்டாயிற்று? இஸ்ரவேலர் கானான் தேசத்தை சுதந்தரித்து பங்கு போட்டு கொண்டாலும் தேசத்தை கட்டி கொண்டாலும் அவர்களால் சிறையிருப்பிலிருந்து மாற முடியவில்லை, நியாயப்பிரமாணத்தில் நிலைத்திருக்க முடியவில்லை, சபையாராக தேவனை ஆராதிக்க முடியவில்லை. அவ்வப்போது அவர்கள் அடிமைகளாக சிறைப்பட்டு போயினர். இப்போது அதிலிருந்து ஒரு விடுதலை. அடிமைத்தனம் என்பது நமது சந்தோஷம், சமாதானம் எல்லாவற்றையும் குலைத்து போட்டுவிடும். அது மட்டுமல்ல, மெய்யான தேவனை வழிபட முடியாமல் விக்கிரக ஆராதனைக்குள் தள்ளி போ போட்டுவிடும் அவல நிலை ஏற்படும். அப்படித்தான் இஸ்ரவேல் ஜனங்கள் நியாயப்பிரமாணத்தை மறந்து போகும் அளவிற்கான ஒரு சிறையிருப்பின் வாழ்க்கையை வாழ்ந்தார்கள். இப்போது சிறையிருப்பிலிருந்து வந்து ஒரு மனதோடு ஒரு சபையாராக கூடியிருந்தார்கள். வேத பாரகனாகிய எஸ்ராவை நியாயப்பிரமாணத்தை கொண்டு வர சொல்லி வாசிக்க சொன்னார்கள். எஸ்ரா நியாயப்பிரமாணத்தை வாசித்து அதை விளக்கி சொன்னபோது இஸ்ரவேலர் கண்ணீர் விட்டு அழுதார்கள். நியாயப்பிரமாணத்தை உணர்ந்து கொண்டார்கள். இந்த அழுகைக்கு பின்னர்தான் இப்படிப்பட்ட மிகுந்த சந்தோஷம் உண்டாயிற்று. இதுதான் அப்போதைக்கு அவர்களுடைய ரட்சிப்பாக இருந்தது. ரட்சிப்பின் சந்தோஷம் என்பது இப்படித்தான் இருக்கும். அறியாமல் இருந்த காலத்தை நினைத்து நமக்கு வேதனையும் விரக்தியும் உண்டாகத்தான் செய்யும். ஆனால் தேவன் தரும் ரட்சிப்பை உணர்ந்த பிறகு அதுவே ஆனந்த களிப்பாக மாறிப்போகும். இஸ்ரவேலரின் அன்றைய ரட்சிப்பில் மட்டுமல்ல, இன்றைய ரட்சிப்பிலும் அதுதான் நடந்து கொண்டிருக்கிறது. அன்றைய இஸ்ரவேலருக்கு நியாயப்பிரமாணம், நமக்கோ ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் வார்த்தைகள். உங்கள் வாழ்வில் மிகுந்த சந்தோஷம் உண்டாகாதபடி ஏதாவது சிறையிருப்பு காணப்படுகிறதா? பயப்படாதிருங்கள், நிலைமை மாறும். இயேசு கிறிஸ்துவால் ஒரு மாபெரும் ரட்சிப்பு உண்டாகும். உங்கள் வாழ்க்கையின் போக்கையே அவரால் மாற்ற முடியும். பயப்படாதிருங்கள். ஆமென்.